திமுக வந்து அகாமடேட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா பண்ண முடியாது அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப கடந்த முறை ஆறு சீட்டு கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆறு சீட்டு, கம்யூனிஸ்டுகள் இரண்டு கம்யூனிஸ்டுகளுக்கு ஆறு சீட்டு, மதிமுகவுக்கு ஆறு சீட்டு கொடுக்கப்பட்டது, காங்கிரசுக்கும் கொடுக்கப்பட்டன. இப்ப எல்லாரிடமிருந்தும் இரண்டு இரண்டு தொகுதிகளை பெற்று கூட்டணியில் இன்னொரு புதிய கட்சிக்கு கொடுக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக கொடுக்க முடியும். ஏன்னா காங்கிரசுக்கு வந்து கொடுத்த இடங்கள்ல தோல்வியை தழுவி இருக்கிற இடங்களை நீங்க கணக்குல கொள்ளணும். கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாருக்கும் ஆறு சீட்டு கொடுத்தாங்க. நான்கு தொகுதிகளை தோல்வி, நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று இரண்டு தொகுதிகளில் எல்லா கூட்டணி கட்சிகளும் தோல்வியை தழுவின. தலா ரெண்டு ரெண்டு தொகுதியை இழந்தார்கள். விடுதலை சிறுத்தைகள்ல வன்னியரசு தோல்வியை தழுவினார். அரக்கோணம் தொகுதியில கௌதம சன்னா தோல்வியை தழுவினார். அதே மாதிரி மதிமுகவுல ரெண்டு தொகுதியை இழந்தாங்க. முத்துரத்னம், திருப்பூர் முத்துரத்னமும் அண்ணன் மல்லை சத்யாவும் தோல்வியை தழுவினாங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு இடங்களை இழந்திருக்கிறாங்களா, அதுலயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா நாலு கட்சிக்கு எட்டு இடங்கள் ஆயிடுச்சு. தேமுதிக அதிகபட்சம் எத்தனை இடங்கள் கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதிகபட்சமா தேமுதிகவுக்கு திமுக கூட்டணியில எட்டுல இருந்து பத்து தொகுதிகள் கொடுக்கலாம் அந்த கட்சியினுடைய அந்தஸ்துக்கு. அதிலும் விஜயகாந்த் இல்லாமல் இன்றைக்கு இத்தனை தொகுதிகளை பெறுகிற தகுதியை அந்த கட்சி பெற்றிருக்குதான்னு கேட்டா, என்னை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகளை விட வலுவான கட்டமைப்பு பெற்றிருக்கிற கட்சி அல்ல, இடதுசாரிகளைப் போல பாரம்பரியம் கொண்டிருக்கிற கட்சி அல்ல, மறுமலர்ச்சி திமுக போல நீண்ட நாட்கள் தமிழ்நாட்டுக்காக உழைத்திருக்கிற கட்சி அல்ல. அப்ப அந்த கட்சிகளோடு சேர்த்து தான் கன்சிடர் பண்ணணும். ஆனாலும் ஒரு கன்சிடரேஷனை கொஞ்சம் கூடுதலாகவே வைத்து பார்த்தாலுமே கூட ஒரு ஆறு தொகுதி ஏழு தொகுதி திமுக கூட்டணியில கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன பார்க்கணும்னா, தேமுதிக வந்து அதிமுக பதினான்கு இடங்கள் பெறலாம், பதினைந்து இடங்கள் பெறலாம். ஆனா எத்தனை இடங்கள் வெற்றி பெற போறீங்க? ஆனா திமுக கூட்டணியில நீங்க பெறுகிற எல்லாம் எம்எல்ஏ சீட்டு. நீங்க பெறுவது வெறும் தொகுதி அல்ல, எம்எல்ஏ சீட் என்றுதான் கணக்கில் கொள்ள வேண்டும். ஏன்னா ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காடு வெற்றி உறுதியாகி இருக்கிற அந்த கூட்டணி, அந்த கூட்டணியில் இடம்பெறுவது என்பது வின்னிங் ரேஸ்ல நீங்க இடம்பெறுவதற்கு சமம். எனவே ஒரு ஆறு தொகுதிகள் ஐந்து தொகுதிகள் என்று கணக்கில் வைத்து அதிகபட்சமாக எட்டு தொகுதிகள் வரை கொடுத்து அந்த கூட்டணியில் தேமுதிகவை சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நிச்சயமாக இடம் உண்டு தேமுதிகவுக்கு.